ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துவரம்பருப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது துவரம்பருப்பா? வீட்டில் sambar வச்சாவே அதை சேல்ஸ் பண்ணுறது பெரிய கஷ்டம். இதில் துவரம்பருப்பை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க பார்க்கலாம். இந்த துவரம்பருப்பில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாகவே இருக்குது. அதனால் உங்களோட ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்கும். இந்த துவரம்பருப்பில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட இரத்த குழாய்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குது. பிபி இருக்கிறவங்க அடிக்கடி துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. புரோட்டீனா பாலில் இருக்குது, முட்டையில் இருக்குன்னு தான் நம்ம அதிகமாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த துவரம்பருப்பில் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. நம்ம உடம்புல செல்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நியூ செல்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் ப்ரோட்டீன் ரொம்பவே முக்கியங்க. சில பேர்த்துக்கு காயம் ஆனால் ஆறவே ஆறாது. ஆனால் உங்கள் உடம்புல தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக உங்கள் காயம் எல்லாமே ஆறிடும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்க கம்பல்சரி ப்ரோட்டீன் எடுத்துக்கணுங்க. நமக்கு கம்மி பட்ஜெட்லேயே ப்ரோட்டீன் கிடைக்கும் போது ஏன் நம்ம ஸ்கிப் பண்ணோம்? அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் எதனாலங்க வருது? நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால தான் வருது. இந்த துவரம்பருப்பில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. ரத்தத்தில் வெள்ளை அணுக்களை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. இங்கே நிறைய பேத்துக்கு இருக்க ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் கம்மியாகிறது தான். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோலடுன்ற ஒரு விட்டமின் இருக்குங்க. இது நம்ம ரத்தத்தை அதிகப்படுத்துது. இந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் நிறையவே இருக்குங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? டாக்டர்ஸ் ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் தான். ஃபோலிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட பிரெயின், மசில், போன் இதோட க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இதில் இருக்க நியாசின் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பை அதிகமாக்கி கெட்ட கொழுப்பை குறைக்குதுங்க. போன் ஸ்ட்ரென்த், மசில் ஸ்ட்ரென்த் இருக்கணும்னா நமக்கு கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் ரொம்பவே முக்கியம். இதில் நிறையவே இருக்குது. இதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக ஜீரணமாகி மோஷன் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம துவரம்பருப்போட எல்லா பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டோம். இனிமேல் நீங்கள் sambar சாதம், பருப்பு சாம்பார்னு ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க.